வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக்கு, பதவி விலகும் GR Swaminathan, பகல் கனவு கண்ட திமுக திமுக கூட்டணி கட்சிகள் பலார் விட்ட சம்பவம் அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பு கொடுத்துருக்கேன். திமுக கூட்டணி கட்சிகள் இப்போ GR Swaminathan அவர்கள் தாமாக முன் வந்து பதவி விலகணும் அப்படின்னு அறிக்கை வெளியிட ஆரம்பிச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு திருமாவளவன் அவர்கள் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, GRSக்கு எதிராக இம்பீச்மெண்ட் மோஷனை கொண்டு வர இண்டி கூட்டணி முடிவெடுத்திருக்கு. அதனால அவருக்கு எதிரான விசாரணையில எந்த தடையும் இருக்கக்கூடாது, விசாரணை தடையின்றி நடப்பதற்கு ஏதுவாக அவர் தாமாக முன் வந்து பதவி விலகணும் அப்படின்னும், சென்னை உயர்நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி GR Swaminathan அவர்களுக்கு எந்த கேஸையும் விசாரணைக்கு ஒதுக்கக்கூடாது, GRSக்கு எந்த கேஸும் அலாட் பண்ணக்கூடாது அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் அறிக்கை வெளியிட்டிருக்கிறத பார்க்க முடியுது. இப்போ பாஜகவினர் இதுக்கு என்ன தெரியுமா பதிலடி கொடுக்குறாங்க? போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக கூறி பண மோசடி பண்ணிட்டாரு அப்படின்னு செந்தில் பாலாஜிக்கு எதிராக இடி வழக்கு பதிவு ரெஜிஸ்டர் பண்ணி அவரை கைது பண்ணாங்க. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே அவர் சிறையில் இருந்தார். சிறையில் இருந்தபடியே அவர் அமைச்சராகவும் தொடர்ந்தார். அப்போ இதே திருமாவளவன் அவர்கள், சிறையில் இருக்கீங்க, எதுக்காக அமைச்சர் பதவி, அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணுங்க, வெளியில் வந்ததுக்கு அப்புறம் இந்த கேஸிலிருந்து நீங்கள் விடுவிக்கப்பட்ட பிறகு மறுபடியும் அமைச்சராக கண்டினியூ ஆகுங்க அப்படின்னு என்னைக்காவது அறிக்கை வெளியிட்டாரா? 1.5 வருஷம் செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையில் இருந்து அமைச்சராக தொடர்ந்துக்கிட்டே இருந்தார். அதுக்கு எதிராக ஒரு சின்ன கண்டனம் கூட தெரிவிக்காத திருமாவளவன் அவர்கள் எந்த தப்பும் பண்ணாத கான்ஸ்டிடியூஷன் படி மலை உச்சியில் தீபத்தூணில் தீபம் ஏற்ற தீர்ப்பு வழங்கிய GRS பதவி விலக சொல்வதற்கான ரகசியம் என்ன, மர்மம் என்ன, ஓட் பேங்க் பாலிடிக்ஸ் தானே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜகவினர் பதிலடி கொடுக்குறாங்க. இது முதல் டாபிக்கு. GRS எல்லாம் தாமாக முன் வந்து பதவி விலகுவதற்கான வாய்ப்பே கிடையாது. கூடிய விரைவாக இண்டி கூட்டணியுடைய இம்பீச்மெண்ட் மோஷன் அட்டர் ஃபிளாப் ஆகும், எழுதி வச்சுக்கோங்க அப்படின்னு கேரண்டியா சவால் விடுறாங்க பாஜக. இது ஃபர்ஸ்ட் டாபிக்கு. ரெண்டாவது டாபிக்கு, காசி தமிழ் சங்கமம் நடக்குதுல்ல வாரணாசியில், அந்த நிகழ்ச்சியில் அண்ணாமலை கலந்துக்கிட்டு ஒரு சூப்பரான ஸ்பீச் வந்து கொடுத்துருக்காரு. இந்த காசி தமிழ் சங்கமத்தை யார் நடத்துறது? மத்திய கல்வி அமைச்சகம், IIT Madras, Banaras Hindu university, இந்த 3 பேரும் சேர்ந்து காசி தமிழ் சங்கமத்தை நடத்தி வராங்க ஒவ்வொரு வருஷமும். இந்த வாட்டி 4வது முறையாக நடக்குது. இதில் இந்த தொடக்க விழாவில் யோகி ஆதித்யநாத் அவர்கள் கலந்துக்கிட்டாரு, உத்தரப்பிரதேசத்துடைய முதலமைச்சர். கலந்துக்கிட்டு என்ன சொன்னார்னா, உத்தரப்பிரதேசத்தில் பள்ளிக்கூடங்களில் தென்னிந்திய மொழிகளை கற்பிக்க நாங்கள் நடவடிக்கை எடுத்திருக்கோம். தென்னிந்திய மொழிகள் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் இதெல்லாம் சொல்லிக் கொடுக்கப்படுது உத்தரப்பிரதேச மாணவர்களுக்கு. மாணவர்கள் விரும்பக்கூடிய மொழியை மூன்றாவது மொழியாக நாங்கள் சொல்லித்தரோம் தேசிய கல்விக் கொள்கை படி அப்படின்னு சொல்லிட்டு யோகி ஆதித்யநாத் பேசியிருந்தார். அந்த ஸ்பீச்சுக்கு பாராட்டுக்கள் குவிந்து வந்தது. இப்போது அதே காசி தமிழ் சங்கமத்தில் அண்ணாமலை ஒரு பிரில்லியண்டான ஸ்பீச் கொடுத்துருக்காரு. தமிழகத்திலிருந்து தினமும் ஏராளமானவர்களை இலவசமாக சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ட்ரெயினில் வாரணாசிக்கு கூட்டிகிட்டு போய் அங்கே அந்த நிகழ்ச்சியை அட்டன் பண்ண வச்சுக்கிருக்காங்க. பிரில்லியண்டான மூவு. இதுதான் தேசிய மாடல். ஒரு மாநிலத்துக்கும் இன்னொரு மாநிலத்துக்கும் எந்தெந்த வகையில் தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை கண்டுபிடிச்சு இணைக்கக்கூடிய பணியை தேசிய மாடல் பார்க்குது. ஆனால் திராவிட மாடல் உங்கள் மொழி பெருசா எங்கள் மொழி பெருசா, வடக்கா தெற்கா அப்படின்னு சொல்லிட்டு பிரிவினை பேசுது அப்படின்னு பாஜகவினர் விமர்சனம் பண்ணுறாங்க. இது ரெண்டு. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? மூணாவது டாபிக்கு ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா பார்லிமெண்ட்ல சில புள்ளி விவரங்களை வெளியிட்டிருக்காரு. என்னன்னா மொத்தம் பார்டர் பார்த்தீங்கன்னா 2216 கிலோமீட்டர் பார்டர். அந்த பார்டரில் 1653 கிலோமீட்டருக்கு ஃபென்சிங் ஒர்க் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. வேலி போடக்கூடிய இன்ஃபில்ட்ரேஷனை வந்து தடுப்பதற்காக வேலி அமைக்கக்கூடிய பணிகள் வந்து நடக்கும் பார்டரில். பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் அதை பண்ணுவாங்க. 1653 கிலோமீட்டர்ஸ்க்கு இந்த ஃபென்சிங் ஒர்க்கு கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஆனால் 563 கிலோமீட்டர்ஸு பேலன்ஸ் இருக்குது, அங்கேயே நடத்த முடியலை. காரணம் அந்த 563 கிலோமீட்டரு வெஸ்ட் பெங்காலுக்குள்ளே வருது. வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட்டு பிஎஸ்எஃப் கேட்கக்கூடிய நிலங்களை ப்ராப்பராக அலாகேட் பண்ணாமல் ட்ரபிள் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க கோர்ட்டுக்கு. இதுக்காக நம்ம நேஷனல் செக்யூரிட்டி சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு தாமாக முன் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் எல்லாம் கொடுக்கணும். ஆனால் வெஸ்ட் பெங்காலு கோர்ட்டுக்கு போய் இதுக்கு எதிராக கேஸெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹோம் மினிஸ்டர் பார்லிமெண்ட்டில் பேசியிருக்காரு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறையா பதிவுகளை பார்க்க போகிறோம். நன்றி. ஜெய் ஹிந்த்.